நீண்ட காலத்திற்கு முன்பு பிரபஞ்சம் இன்னும் இளமையாக இருந்தபோது ஒரு சிறிய தீப்பொறி தேவர்கள் மற்றும் அசுரர்களின் தலைவிதியையே மாற்றியது. ஒரு துளி நீர் அல்ல, ஆனால் தூய பொங்கி எழும் சக்தி கடலில் விழுந்தது. அந்த தெய்வீக தீப்பொறியிலிருந்து ஒரு சக்தி வாய்ந்த உயிரினம் பிறந்தது. தேவர்கள் கூட அவரை கண்டு அஞ்சும் அளவுக்கு இருந்தது அந்த உயிரினம். அவர்தான் ஜலந்தர். சொர்க்கத்தின் கடவுள்களிடமே சவால் செய்த அசூர மன்னன். யார் அந்த ஜலந்தர்? ஏன் கடவுள்களுக்கு எதிராக அவர் எழுந்தார்? அவரது விதிதான் என்ன? சிவனின் கோபத்திலிருந்து பிறந்த அசூரன் ஜலந்தரின் நம்ப முடியாத கதைக்குள் செல்வோமா? வான உலகில் பெரிய தேவர்கள் ஒரு பயங்கரமான எதிரியை எதிர்கொண்டனர். விருத்ரா என்ற அரக்கன் உலகத்தின் மீது அழிவை செலுத்தி வந்தான். தேவர்களின் ராஜா இந்திரன் சிவனிடம் உதவி நாடினார். வழிநடத்தும் இறைவன் அச்சமற்ற அழிப்பவன். அவர் தனது கோபத்தை வெளியிட்டார். அண்டத்தையே அதிர வைத்த அவரது மூன்றாவது கண் தீப்பொறிகளை பரப்பியது. சிவனின் கோபத்தின் ஒரு தீப்பொறி கடலில் விழுந்தது. அலைகள் பயங்கரமாக மோதின. கடலின் ஆழத்திலிருந்து ஒரு சக்தி வாய்ந்த அரக்கன் வெளிப்பட்டான். சிவனின் கோபத்தின் குழந்தை. அந்த குழந்தையை சமுத்திரக் கடவுள் வருணன் தன் மகளாக வளர்த்தார். அவனுக்கு ஜலந்தர் என்று பெயரிட்டார். ஜலந்தர் என்றால் தண்ணீரை வைத்திருப்பவன் என்று அர்த்தம்.
தேவர்களுக்கு ஏன் சக்தியும் இருக்க வேண்டும்? நாம் அசுரர்களால் எழவே முடியாதா? அவன் வளர வளர அவனது வலிமையும் உயர்ந்தது. அவன் தன் குரலாலேயே பூமியை அதிரச் செய்தான். தேவர்கள் மட்டுமே பிரபஞ்சத்தின் ஆட்சியாளர்கள் அல்ல, நாம் அசுரர்களும் எழ வேண்டும், விஸ்வரூபம் கொண்டு எழ வேண்டும் என்று இடி முழக்கமாய் முழங்கினான் ஜலந்தர். ஜலந்தர் பல உலகங்களை வென்றான். இந்திரன் தனது வலிமை மிக்க படையுடன் சென்றும் கூட ஜலந்தரை இந்திரனால் எதிர்க்க முடியவில்லை. இறுதியாக ஜலந்தர் இந்திர லோகத்தையே கைப்பற்றி இந்திரனை தப்பித்து ஓட கட்டாயப்படுத்தினான். தேவர்கள் அனைவரும் பயந்து போய் விஷ்ணுவை நோக்கி திரும்பினர். விஷ்ணு பகவானே, ஜலந்தரை நீங்கள் மட்டுமே தடுக்க முடியும். இவர்கள் சொன்னதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த விஷ்ணு, ஜலந்தரின் வலிமை அவரது தூய்மையிலிருந்து வருகிறது. அவர் ஒருபோதும் பாவம் செய்யவில்லை. அவர் மனைவி விருந்தாவை உளமாற நேசிக்கிறார். அவர் வாழும் வரை அவரை எவரும் வீழ்த்த முடியாது. ஆனால் ஜலந்தரின் பெருமை அவரது பேராசையாக மாறியது. அவர் செய்த மிகப்பெரிய தவறுதான். ஜலந்தர் அவன் பார்வையை சிவபெருமானின் மனைவி பார்வதியின் மீதே வைத்தான். <laughs> நீ அழிவின் இறைவன், ஆனால் மலைகளில் ஒரு துறவியாக வாழ்கிறாய். பார்வதியை என்னிடம் ஒப்படைத்து விடு, இல்லையெனில் எனது கோபத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்று சிவனை பார்த்து எச்சரித்தான் ஜலந்தர். இதை கேட்டவுடன் சிவபெருமான் சத்தம் போட்டு சிரித்தார். அவர் சிரிப்பில் வானமே அதிர்ந்தது. என்னுடைய மனைவியை நீ அவமதிக்கிறாயா? என்னிடமே சவால் விடுகிறாயா என்று சிவபெருமான் கூறிய அடுத்த நொடி முழு பிரபஞ்சத்தையே உலுக்கிய போர் தொடங்கியது. சிவனும் ஜலந்தரும் கடுமையாக போர் புரிந்தனர். அலைகள் கோபம் கொண்டு மோதின.
வானம் கிடுகிடுத்தது, நட்சத்திரங்கள் நடுங்கின, அண்ட சராசரங்கள் அதிர்ந்தன. ஜலந்தர் சிவனின் வலிமைக்கு சமமானவன். ஆனால் அதற்காக விதி மாறிவிடுமா? மாறாது. அவன் சிவனுடன் போரிடும் போது விஷ்ணு ஜலந்தரின் உருவத்தை எடுத்து விருந்தாவிடம் வந்தார். அவர் தனது மந்திர சக்தியால் ஜலந்தர் இறந்துவிட்டதாக அவளை நம்ப வைத்தார். துக்கத்தால் விருந்தாவின் பக்தி உடைந்தது. அந்த ஒரு கணத்தில் ஜலந்தர் தனது தெய்வீக பாதுகாப்பை இழந்துவிட்டான். இப்போது அசைக்க முடியாத சிவன் தனது திரிசூலத்தை ஏந்தி தலைக்கு மேல் சுற்றி அதை வேகமாக ஜலந்தரை நோக்கி ஏவி அவனை அழித்தொழித்தார். அசுர மன்னன் விழுந்தான். அவன் பிறந்த கடலிலேயே கரைந்தான். விருந்தா விஷ்ணுவின் தந்திரத்தால் மனமுடைந்தாள். அவள் கோபத்தில் சாபமிட்டாள்.
ஒருவனின் உண்மையான மனைவியை நீ ஏமாற்றி விட்டாய் விஷ்ணு. என்றாவது ஒரு நாள் நீ உன் சொந்த மனைவியிடமிருந்தே பிரிந்து விடுவாய்.
விருந்தாவின் சாபம் விஷ்ணுவை ராம அவதாரத்தில் பாதித்தது. ராமாயணத்தில் சீதையிடமிருந்து ராமர் பிரிவதற்கு காரணமானது. இவ்வாறு முடிவடைந்தது ஜலந்தரின் கதை. தேவர்களும் அஞ்சிய போர் வீரன், மூவேழு உலகத்தையும் அடக்கி ஒடுக்கிய மகா அசுரன். ஆனால் அவனது வீழ்ச்சி வலிமையால் அல்ல, நம்பிக்கையால் நிகழ்ந்தது. இந்த கதையை நீங்கள் விரும்பினால் லைக் செய்யவும், மற்றவர்களோடும் பகிரவும்.